الحمد لله الحمد لله رب العالمين الصلاه والسلام على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في القران الكريم والفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قال نبينا صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين صدق الله العلي العظيم اللهم صل على سيدنا نبينا مولانا محمد

அன்னாரின் வழி வாழ்ந்த வாழ்கின்ற வாழப் போகின்ற குறிப்பாக இந்த ஜுமாவுடைய நேரத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக வசந்தத்திற்குரிய ரத்னோடப்பள் மாதத்தில அடுத்து வரவிருக்கின்ற நம்முடைய நாட்களை வசந்தமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற அழகிய துவாக்களோடு பலஸ்தீனில நம்முடைய சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை அல்லாஹ் நீக்கி அவர்களுடைய பாதுகாத்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை பரிசளிப்பானாக நேசித்து அவர்களின் வாழ்வியலை சுவாசித்து ஜன்னத்திலே இடம்பெற்று மாணவியின் சபாலத்திற்கு தகுதியானவர்களாக அல்லாஹ் நம்மையாக்கி வைப்பானாக அன்றிற்குரியவர்கள உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ஒரு பருவம் இருக்கிறது என்று சொன்னார் அது வாழ்வ பருவம் அவர்கள் எல்லா வகையிலும் ஆக்கி காட்டினார்கள் அன்பிற்குரியவர்களே ஒரு வாழ்வன் சரியான முறையில் இயங்குகிறான் என்று சொன்னார் அவனுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறது இரையற்ற உள்ளதாக இருக்கிறது என்று சொன்னார் உண்மையிலேயே அவனுடைய வீடு அவனுடைய மகளா அவனுடைய ஊரு அத்தனைக்கும் அவன் முன்மாதிரியாக இருப்பான் அப்படி ஒரு முன்மாதிரிக்கு தான் முத்து முகமது அன்றுக்குரியவர்களே சமூகத்தினுடைய முதுகெலும்பாக வாலிபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் வாலிப பருவம் இருக்கிறது அந்த வாலிப பருவத்திலே சமூக பணிகளில் நம்மை நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி நினைத்துக் கொள்ளும் போது அல்லாஹரின் அருளுக்குரியவர்களாக ஆகிவிடுவோம் ரசூலல்லாவின் செல்லல்லாஹ் ரைவ செல்ல அவர்களும் அந்த சமூக பணியிட தங்களை முன்னெடுத்து முன்மாதிரியாக ஆக்கிக் கொண்டார் மென்னைக்குரியவர்களை துல்கா ராஜனுடைய ஒரு மாதத்திலு என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்தங்கள் பெறுகிறது குறைஷிகளுடைய ஹாசிப் முத்தலிப் அசத்ரா முர்ரா கூட்டினார்கள் அந்த ஒப்பந்தத்தை தைமி அப்படின்னு சொல்லக்கூடிய வயது முதிர்ந்த சமூகத்திலே மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் அவருடைய தான் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு சரியான நீதியை நிலைநாட்டுவது ஏன் இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது அன்புக்குரியவர்களே அநீதிக்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இந்த வாழ்க்கையில இந்த ஹிஸ்புல் புலு என்கின்ற இந்த ஒப்பந்தம் இருக்கிறது செந்நில ஒப்பந்தங்கள் கிடைப்பதை விட அதில் கலந்து கொண்டதை நான் சிறப்பாக கருதுகிறேன் இன்று மீண்டும் அது மாதிரியான ஒரு ஒப்பந்தம் ஒரு உடன்படிக்கை ஏற்படுமானால் நிச்சயமாக அதிலே என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்துவேன் சொல்லுவான் அன்பிற்குரியவர்களே சுபைது கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் மக்காவிற்கு வணிகம் செய்வதற்கு வியாபாரம் செய்வதற்காக வருகிறார் வியாபாரம் செய்ய வந்த அந்த மனிதரிடத்திலே சமா கோத்திரத்தை சார்ந்த சார்ந்தபனு வாயு அப்படின்னு சொல்றவரு செய்கிறாரு இவருடைய பொருட்களை இவர் வாங்கிக் கொண்டு இந்த கோத்திரத்தை சார்ந்த மனிதரிடத்தில பொருட்களை வாங்கிக் கொண்டு ஆசுபனு வாயுள் சற்று திரும்ப மீண்டும் பணம் கொடுப்பதற்கு மறுத்து விடுகிறார் அநீதி இழைக்கப்பட்டதன் காரணமாக மக்காவினுடைய முக்கியமான மனிதர்களை சந்தித்து இந்த சுபைது கோத்திரத்தை சார்ந்த மனிதர் முறையிடுகிறார் இந்த நேரத்தில் யாருமே இவருடைய முறையீட்டை காவல வாங்கிக்கிறார் இப்ப இவர் ரெண்ட கவலைப்பட்டு அந்த மலை குன்றின் மீது ஏறு நின்று இந்த மாதிரி எனக்கு அனைத்து இழைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி கவி படிக்கிறார் இதை கேட்ட சுபை அப்துல் முத்தரீ அவங்க வந்து ஏன் இவர் இப்படி படிக்கிறார் கேட்டு அதற்கு பின்புதான் இந்த அந்த சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒப்பந்தம் ஒரு கூட்டுக்குழு ஏற்பாடு செய்யப்பட்டது நமது ஊரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி வெளியூரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து நீதியை அந்த நிலைநாட்ட வேண்டும் பாதிக்கப்பட்டவருக்கு தக்க உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் அது அதில் கலந்து கொண்டதை அவர்கள் பிந்தைய காலத்திலே இப்படி சொல்லி காட்டினார்கள் சிவப்பு ஒட்டகைகள் கிடைப்பதை விட அந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டதை பற்றி நான் மகிழ்ச்சி அடைகிறேன் மீண்டும் இது மாதிரியான ஒப்பந்தங்கள் கிடைக்குமானால் நான் கலந்து கொள்ளுவேன் என்று சொன்னார் ஆக அன்று கூறியவர்களே சமூக பணி செய்வது மக்களுக்காக வாழ் விட முன்மாதிரி யாரும் கிடையாது என்ன லட்சியம் முடிவு செய்தார்களோ அதை அடைந்தார்கள் அதை என்றார்கள் அவர்கள் அன்பிற்குரியவர்களே எதிர்கால திட்டம் என்ன எதிர்கால லட்சியம் என்ன என்கின்ற ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கணும் குறிப்பாக இளமை பருவத்திலே அது ததும் வலிய வேண்டும்

முமரைி அலைவி அவர்கள் சொல்லிக்காட்டுவார்கள் மகளை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய திட்டம் என்னுடைய எண்ணம் அல்லாஹை நிறைவேற்றினார் அதற்கு அடுத்தபடியாக மதினாவினுடைய மாணவி ஆட்சி செய்த மாணவி கோளாட்சி செய்த இந்த மதீனாவை நாம் ஆளுநராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் அதையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தார் அதற்கு அதற்கடுத்தபடியாக நேர்வழி பெற்ற ஹலிஃபாக்களாக இருக்கக்கூடிய அந்த ஹலிஃபாக்களின் ஆட்சியை நான் செலுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் எனவே என்னை ஹலிஃபாவாகவும் அல்லாஹ் ஆக்கி தந்தார் இப்பொழுது நான் சுவனத்தை நோக்கி பயணிக்கிறேன் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் கபுல் செய்ய வேண்டும் என்று உமரபு அப்துல் அஜிஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அலைஹி அவர்கள் சொன்ன தகவல் கவனிக்கப்பட வேண்டியது எனவே ஒரு தலைவராக ஒரு வாழ்க்கையினுடைய வெற்றிக்காக நமக்கான ஒரு திட்டம் ஒரு உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருக்க வேண்டும் அதை நோக்கி நமது பயணம் அமைய வேண்டும் இதைத்தான் வழிகாட்டினார்கள் அதைத்தான் சகாபாக்கள் பின்பற்றினார்கள் அதற்கு அடுத்து வந்த தாழ்க்கள் பின்பற்றினார்கள் தபால சாரியங்களும் பின்பற்றினார்கள் இமானிகள் பின்பற்றினார்கள் வாழ்க்கையிலே ஒரு முன்னோடிகளாக முன்மாதிரிகளாக ஆனார்கள் இந்தோனேசியாவில நாற்பது வயசு மைதிக்க தகுந்த யூசுப் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஒரு மிகப்பெரிய ஆயுள் பெருந்தகை அவர் இப்படி ஆசைப்பட்டார் என்கின்ற ஒரு ஸ்தாபனத்தை நிறுவினார் இது உறுதி செய்யப்பட்ட உண்மையான தகவல் இந்தோனேசியாவில இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார் தாரூ குரு என்கின்ற அந்த அமைப்பு ஆறு லட்சம் மாணவர்களை உள்ளடக்கி இருக்கிறது ஆறாயிரம் கிளைகள் அதற்கு இருக்கிறது மூவாயிரம் மாணவர்கள் இலவசமாக அங்கு கல்வி பெய்து கொண்டிருக்கிறார்கள் வெறும் நாற்பது வயதுதான் இந்த மிகப்பெரிய அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் நூற்களை அவர் எழுதியிருக்கிறார் என்று வரலாறு சொல்கிறது என்று சொன்னால் ஒரு லட்சியம் வேண்டும் ஏதோ பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் என்பது அல்ல எதை சாதித்தோம் என்பதுதான் அந்த சாதனைக்கு சொந்தக்காரங்க தான்

குரானுக்கு அடுத்து முஸ்லீம்களால் மதிக்கக்கூடிய உன்னதமான ஒரு நபிமொழி தொகுப்பு தான் புகாரி கிதாப் அந்த புகாரி கிதாபினுடைய இமாமுக்கு பதினாலு வயசு சின்ன பிள்ளை அந்த ஊரு புகாராங்கிற அந்த ஊர்ல அந்த மஸ்ஜிதுக்கு போறாங்க அந்த குழந்தை அப்ப எல்லாம் இமாம் இல்லாத அப்பொழுது அவர்கள் இமாம் அல்ல சின்ன பிள்ளைதான் பதினாலு வயசுதான் போறாங்க அங்க இருக்கக்கூடிய இரண்டு இமாமங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஹதீசுகள்ல நிறைய பலவீனமானது இருக்கிறது பலமானது இருக்குது பிரித்தது ரொம்ப சிரமமா இருக்கு யார் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பலமான ஹதீசுகளை தொகுக்கிறாங்கன்னு தெரியல யாராவது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு இமாமங்கள் பேசிக் கொள்கிறார்கள் இந்த சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய அழகி பதினாலு வயசுல காது கொடுத்து பார்த்து கேட்டுட்டு அது நானாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறார் அது நானாக இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறார் காலங்கள் உருண்டு வருகிறது பல காலங்களுக்கு பின்பு அவர்கள் என்ன செய்கிறார்கள் ஹதீசுகளை திரட்டுவதிலே ஈடுபடுகிறார்கள் ஹதீசுகளை தேடுறாங்க இரவுல படுத்திருப்பாங்க இடை இடையிடையே விழிப்புக்கள் வரும் ஒரு நாளைக்கு இருபது தடவை எந்திரிப்பார்கள் ஒரு நாளைக்கு இருபது தடவை நமக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை எழுந்திரிச்சா பஜு எடுத்து சிரமமா இருக்கு நைட் தான் மூப்பு வந்துருதுங்க எந்திரிச்சு எந்திரிச்சு சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை வந்து விடுகிறது எனவே பஜிலுக்கு வர முடியலன்னு சொல்ற அன்பர்கள் ஏறா குறைந்தவர்கள் அல்ல நிறைய பேர் இந்த தகவலை சொல்றாங்க வரும் எதிக் கொள்வார்கள் சுமார் இருபது முறை விழிப்பார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் நாம் கவனிக்க பத்து லட்சம் ஹதீசுகளை திறக்கிறான் பத்து லட்சம் ஹதீசுகளை திறக்கனவங்க நாலாயிரம் அறிஞர்களை சந்தித்தார்கள் இப்படி ஹதீசுகளை திரட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ஹதீச புகாரி கிதாபாக பதிவு செய்தார்கள் இன்று முஸ்லிம் உம்மத்து குரானுக்கு அடுத்தபடியாக மதிக்கக்கூடிய ஹதீசு திரணங்களில் முதன்மையாக இருக்கிறது ஆக அன்பிற்குரியவர்களே பதினாலு வயதுல அவர்களது உள்ளத்தில் இருந்த அந்த ஆசை அது நானாக இருக்க வேண்டும் என்கின்ற தேட்டம் அல்லாஹரை அங்கீகரித்தார் அல்லாஹரை கவுல் செய்தார் அவர்கள் அதை அடைந்து கொண்டார்கள் அன்பிற்குரியவர்களே இஸ்தான்புலினுடைய வெற்றிக்கு முன்னாடியே ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பேதாவிடைகல்லமன்னர்கள் இஸ்தான்புல் வெற்றி கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னார் ஆறுநூறு ஆண்டுகள் கழிச்சு முகமது பாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதருக்கு அந்த ஹதீஷ் வாசித்து காட்டப்பட்டது அவர்கள் என்ன செய்வாங்க ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த கடலுக்கு போவாங்களா பிறகு மீண்டும் திரும்பி வந்துருவாங்களா பதினஞ்சு வயசுல சதீசை கேட்டவர்கள் கடலுக்கு போறாங்க அதை வெற்றி கொள்ளணும்னு கடல் தடுத்து திரும்பி வந்துடுறாங்க ஒரு சூழ்நிலையில யோசிக்கிறாங்க பதினைந்து வயதில் முயற்சித்தவர்கள் இருபத்தி மூணு வயதில இஸ்லாமிய வெற்றி கொண்டார்கள் அன்பிற்குரியவர்களே ஆக ஒரு தலைவருக்கான தகுதி என்பது ஆஹ் நான் இதை சாதிக்க வேண்டும் நான் இதை முடித்துக் கொள்ள வேண்டும் அப்படி ஒரு திட்டம் இருக்க வேண்டும் அப்படி அற்புத திட்டத்திற்கு செல்ல தான் செல்லலாம் அப்படி இவ செல்ல வன் அவர்கள் ஹைப்ப டென்ஷன் ரொம்ப டென்ஷன் அழைப்புன்னு சொல்லி எந்த வேலையும் செய்ய மாட்டோம் நம்மளுடைய நிலைப்பாடு அப்படி எதையும் யோசிக்க மாட்டோம் அப்படி உச்ச டென்ஷன்ல கூட நீண்ட தொலைநோக்கு திட்டத்தில் இருந்தவர்கள் தான் முத்து மஹம்மது செல்லம் செல்ல வன்னவர்கள் மக்களது மதீனாவுக்கு ஹிஜரத் செஞ்சு போறாங்க எப்படிப்பட்ட தருணம் யோசிச்சு பாருங்க திறந்த மண்ணை விட்டு மக்களருந்து இஸ்ராபிற்காக ஈமானை பாதுகாப்பதற்காக நாட்டை துறந்து உறவுகளை துறந்து அத்துனையும் விட்டு விட்டு போகின்ற தருணா அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் ரொம்ப சந்தோஷமாதா போகல மக்காவை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது அந்த அளவுக்கு நேசித்த ஒரு பூமியை விட்டுட்டு போறாங்க போற வழியில மக்களுக்கு காப்பீடுகள் எல்லாம் ஒன்று கூடி நபியினுடைய தலைக்கு ஒட்டகங்களை பகரமாக்கி வைத்திருக்கிறார்கள் வடக்காதி குண சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஒட்டகங்களை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக மாணவியை வருகிறார் ஆனாலும் அவருடைய முயற்சி பயனளிக்கவில்லை அவருடைய முயற்சி வெற்றி அடையவில்லை என்னை திருப்பி அழைத்து விடுங்கள் என்று சொல்லி ஆஹ் மன்னிப்பு கேட்கிறார் அந்த மாணிக்க இப்ப ரசூல்லி செல்ல சொல்ல அவரை கூப்பிட்டாங்க அவரை போற்றன விட வடக்காதி கூப்பிட்டு சொன்னாங்க பாரசீக மன்னனுடைய இஸ்ராவினுடைய அணிகலன்களை நீங்கள் அணிந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க உயிருக்கு உடை வைக்கப்பட்டிருக்கிறது மாணவியினுடைய தலையை கொண்டு வந்தால் நூறு ஒட்டகங்கள் பரிசு அதை பெற்றுக் கொள்ள துரத்தி கொண்டு வருகிறார் அவர் பிறந்த மண்ணை விட்டு போய் கொண்டிருக்கிறார்கள் யாராவது நம்மை பிடித்து விடுவார்களா என்ற பயத்தோடு ஒருவித பதக்கத்தோடு அபுபக்கர் சித்தீக் நாயகத்தினிட நடந்து செல்கின்ற அந்த நேரத்திலே அந்த தொடர்த்தி கொண்டு வந்த மனிதனை கூப்பிட்டு பாரசீக மன்னனினுடைய அணிகலன்களை நீங்கள் அறிந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவரை ஒரு கனவு உலகத்துக்கு கூட்டு போடுறாங்க இவருக்கு ஆச்சரியமா போச்சு இந்த கிஸ்ரா பாரசீக மன்னனினுடைய அணிகலன்களை தான் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் என்று அவர் சொன்னதாக வரலாறு அன்புக்குரியவர்களே வருடங்கள் உருண்டோடுகிறது இருபது வருடங்களுக்கு பின்பு உமர் அலி அல்லாஹு அவர்களினுடைய சிலாபத்திலே ஆட்சி காலத்திலே காதிசியா போர் நடந்தது அதிலே பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது அந்த பாரசீக மன்னனினுடைய அணிகலன்களை இந்த பராசாவிடம் ஒப்படைத்து அணிவிக்கப்பட்டு அழகுபடுத்தப்பட்டது என்பது வரலாறு அப்படிப்பட்ட தருணத்தில் கூட அசுல்ல செல்லம் ஆஹ் பாரசீகம் வெற்றி கொள்ள தருணம் என்கின்ற நச்சல்வியை சொன்னார்கள் இங்கு அமக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்படும் ஆனால் குழம்ப வேண்டியது அல்ல பின் வருவானத்தை முன்பே அறிவித்து காட்டியவர்கள் அத்தகைய அற்புதத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்திருந்தார் எனவே அந்த பாரசீகத்தின் வெற்றியை முன்பே மனிதருக்கு அதை சுபக்பணமாக சொன்னார்கள் இப்படியாக மிகப்பெரிய ஒரு டென்ஷனான ஒரு சூழ்நிலையில மிகவும் பதட்டமான ஒரு நிலையில கூட அற்புதமான வழிகாட்டியவர்கள் தான் முகமது செல்ல வண்ணவர்கள் இப்படியாக ரசூடுல்ல சொல்ல விவசனம் அன்னவர்களினுடைய எதிர்கால திட்டங்களாக இருக்கட்டும் இருக்கட்டும் அத்துணையிலும் முத்திரை வைத்தவர் பதித்தவர்கள் தான் லட்சியங்களை வென்றவர்தான் முத்து முகமது செல்லவிவசல்லவர்கள் அன்றுக்குரியவர்களே அவர்களுடைய குண நலன்களை எடுத்துக்கொண்டால் கூட அகதாக்கை எடுத்துக்கொண்டால் கூட அதிலும் வெற்றி கண்டார்கள் கத்திஜா அன்னை திருமண தூது விடுறாங்க மாணவிக்கு மாணவியினுடைய அந்த வியாபாரத்தில் கடைபிடித்த அந்த நேர்மை உண்மை தெளிந்த சிந்தனை அவர்களுடைய ஹத்தீஜா அன்னையின் அடிமை சிலாதிக்கு சென்ற விஷயங்கள் அத்துணையும் பிடித்து போனது மாணவியினுடைய அருண் குணங்கள் பிடித்ததின் காரணமாக நான் கோடிகளுக்கு சொந்தக்காரராக இருந்த அந்த பல லட்சங்களுக்கு உரிமையாளராக இருந்த பல வியாபார குழுக்களை வழி நடத்திய திருமண தூது விட்டாங்கன்னு சொன்னா குண விட்டாங்க எப்படிப்பட்டது நற்குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை கொஞ்சம் நான் யோசிக்க வேண்டும் அல் அமேல் நம்பிக்கையாளர் அஸ்வாதி உண்மையாளர் என்று ஒவ்வொரு வீடும் அவர்களை பேசும் ஒவ்வொரு இல்லமும் அவர்களை அப்படிப்பட்ட ஆரு முணத்திற்கு சென்ற காராகத்தான் அசுருல்லா இஸ்லவரையை சொல்ல இருந்தான் என்றுக்குரியவர்களே நபி நுகுத்து நுகுவத்து கிடைப்பதற்கு முன்பாக நபியனுடைய முப்பத்தி ஐந்தாவது வயது வயது புறநாய்க்கப்படுகிறது ஹஜுரு ரசுவது கல்லை நான் தான் எடுத்து வைப்பேன் என்று ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்கள் மிக பெரிய பிரச்சனை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் ஒரு சிந்தனையை போட்டான் நாளை காலையில கல்பாவுக்கு யார் வர்றாங்களோ அவரை நீதிபதியாக்குவோம் அவரு சொல்ற விஷயத்தை நாம ஏத்துக்கிறோம் அவர் சொல்ற தீர்ப்பை நாம் அங்கீகரிப்போம் சொன்னாங்க காலையில முதலாக சுந்த செல்லம் தான் காபாவுக்கு வந்தாங்க அங்கு இருந்த துறைசிகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அங்கு இருந்த மத்தத்து வாசிகளுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி வந்தது முத்து மகாமது செல்லந்தான் செல்லாம் அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் என்று ஏற்றுக்கொண்டார்கள் பிரச்சனையும் இழாவாறு அங்கிருந்த அந்த துன்பை குறித்து எல்லோரும் அந்த ஹஜருக்கு அல்ல மாணவி தூக்கி அதை வச்சு ஆடுக்கு ஒரு பக்கம் பிடிங்கன்னு சொல்லி இதை அப்படி நீங்கள் அனைவரும் தூக்கி கொடுங்கள் இதை நான் பறிக்கிறேன் என்று சொல்லி அற்புதமான வழிகாட்டுதலை தந்தார்கள் அனைவருக்குமே பங்களிப்பை ஏற்படுத்தினார்கள் மனங்கள் உடையாமல் மனங்களை வென்றவர்தான் முத்துமாக சொல்ல இவர் சொல்ல வண்ணவர்கள் இன்று இருக்கின்ற தலைமைகளும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் தடையவர் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்படுகிறோம் பெருமிதம் கொள்கிறோம் பெருமை கொண்டு விடக்கூடாது அதே நேரத்திலே பிரிவினைகளுக்கு காரணமாகிவிடக் கூடாது எப்படி ஒருங்கிணைப்பது வழிநாட்டுதலுக்கும் சொந்தக்காரர் தான் அவர்களுடைய வழியில வழியிலே இந்த இஸ்லாமிய சமூகத்தை நடத்துகின்றவர்கள் பிரிவினைக்கு காரணமாக இருப்பது வேதனையிலும் வேதனை எந்த சூழ்நிலையிலேயுமே பிரிவினைக்கு நான் காரணமாகிவிடக் கூடாது என்பதை உன்னதமாக கவனி அமைக்க அன்று கூறியவர்களே அத்துணையிலும் முத்திரை வைத்தார்கள் லட்சியங்களை வென்றார்கள் அவர்தான் முகமது சொல்லல்லா அலைகிவ செல்ல வந்தவர்கள் அவர்களுடைய தூய்மை பண்பு அவர்களுடைய தூய்மை இன்னைக்கு மாணவியினுடைய சுண்ணத்துக்கள் அத்துணையும் மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதுதான் நடைமுறைக்கு மனித விதத்தினுடைய சரியான வாழ்க்கைக்கு வருவாக்கு நிர்ணயிக்க தீர்மானிக்கப்படுகிறது நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கணும் சிறுநீர் செய்வதுதான் மருத்துவ உலகம் அதை வரவேற்கிறது அன்றுக்குரியவர்களை எல்லா வகையிலேயுமே மாணவியினுடைய சுண்ணாக்கள் அற்புதங்களின் பேர் அற்புதமாக இருக்கிறது பின்பற்றுவதற்கு ஆக உன்னதமாக இருக்கிறது நின்று சொன்னாங்க அமர்ந்து பருகுவதுதான் உடலுக்கு ஆரோக்கியம் உடலுக்கும் வலிமை நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதின் காரணமாக அது மனமரம் பிடிக்கிறான் கடகரவன் கீழே போய் சிறுமி பொய்யிக்கு போகிறது உறுப்புகளுக்கு அதை பாய்வதில்லை அமர்ந்து குடிக்கும் போது குடல்கள் எல்லாம் வளைந்து நெளிந்து இருக்கிறது தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்குகிறது தேவையான உறுப்புகளுக்கு அந்த நீர் சத்து போக மீறி இருக்கக்கூடிய கழிவுகள் பிரிக்கப்பட்டு சிறுநீர் பையை அடைகிறது அதன் காரணமாக மனிதனுக்கு தெம்பு கிடைக்குது பலம் கிடைக்குது நீர் சத்து கிடைக்குதுன்னு இன்றைய விஞ்ஞானம் சொல்லுது ஆக அன்பிற்குரியவர்கள் இப்படி நிறைய விஷயங்கள் எந்த ஒரு உணவு பதார்த்தங்களையுமே சூடா சாப்பிடக்கூடாது சூடா டீ இல்லைன்னா இன்னைக்கு கலக்கல் டீ தான் நிறைய பேருக்கு பிடிக்கும் ஏன்னா சூடா அப்படியே இறக்கணும் ஆனா சூடாக சாப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாய் சொல்லதா சொல்லும் மிதமான வெது வெதுப்பான சூட்ல சாப்பிடுங்கன்னு அதுதான் பல்லுக்கும் ஆரோக்கியம் வயிற்றுக்கும் ஆரோக்கியம் லைட்டா கை கொஞ்சம் தோள்கள் கடுமையாக இருக்கிறது சூட தொட்டா தாங்கிக் கொள்வதற்கு இந்த கையுக்கு கொஞ்சம் சக்தி இருக்கிறது குடல் மிகவும் வலிமை குன்றியது எலி இலகுவானது சுடு தண்ணியா இருக்கா ஊத்தணும்னு சொன்னா உடலுடைய சூழ்நிலை என்ன யோசிச்சு பாருங்க ஆனா சர்வசாதாரணமாக எனக்கு இதுதான் பிடிக்கும்னு சொல்றோம் மாணவிக்கு அது பிடிக்காது விட்டணும் மாணவிக்கு பிடிக்காது மாணவி தடை செய்தார்கள் நின்று கொண்டு சிறு நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதை தடை செஞ்சாங்க அமர்ந்து குடிக்க சொன்னாங்க நின்று கொண்டு தொலை சொன்னாங்க இன்னைக்கு சேர்ல வந்து உட்காந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு தொழுகிறாங்க தண்ணி குடிக்கிறத நின்றுகிட்டு குடிக்கிறார் என்ன சின்னத்துக்கு மாற்றமான விஷயம் நீ செய்வதை கத்தரையுங்கள் தாதியை வளங்கள் சொன்னாங்க இன்னைக்கு கடா மீசை வச்சுக்கிட்டு தங்களை பெருமையா காட்டிக் கொள்கிறார்கள் முஸ்லிம் என்று பெயர் சொல்லிக் கொள்கிறார்கள் எப்படி இவர்கள் மீசை வைப்பதற்கு சக்தி பெறுகிறார்கள் என்று தெரியவில்லை யோசித்து பார்க்க வேண்டும் முஸ்லிம் என்பவர்கள் மீசையை கத்தரித்துக் கொள்ள வேண்டும் குறைந்த வச்சமலையை அழகுபடுத்தியாவது வைத்துக் கொள்ள வேண்டும் ஆக அன்புக்குரியவர்களை தாடிய வளர்க்கணும் இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் தாடி விற்கிறாங்க ஆனா இது சுண்ணத்துங்கிற ஆசையா வைக்கிறது இல்லை இன்னைக்கு இது நவீனம் இது இது பேசன் இந்த நடிகர் வைத்திருக்கிறார் நான் வைத்திருக்கிறேன் இந்த படத்துல இவர் முடி முடிவெட்டினாரு நான் வெற்றிங்கிறான் சுழுதாய் சிலதாய் சொல்லாம் சமமாக முடிவெட்ட சொல்லி இருக்கிறார் முன்னாடி எப்படி இருக்குதோ அப்படித்தான் பின்னாடி இருப்பான் ஆனா எங்கிட்ட ஒரு கோடு போடுறது எங்கிட்ட ஒரு கோடு போடுறது இன்னைக்கு இல்லா பேச நான் சொல்லல வெற்றவரு வெட்டி வெட்டுட்டாரு தலை ஒண்ணது காசு ஒண்ணது வெற்ற உரிமை மட்டும் இன்னொருத்தருக்கு இது என்ன அல்லாதமாக இருக்கிறது இல்ல இது ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறது இப்ப முடி எப்படி வெட்டணும் சிறுநீர் எப்படி கடிக்க வேண்டும் ஒரு உமிழ் நீரை எப்படி துப்பணும் அத்தனைக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க இறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையினுடைய துணை திருவன்களிலும் ஒவ்வொரு விஷயத்தையும் நூறுக்கமாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள் முத்துன் அஹமது செல்லம்மா உழைநீவ செல்ல வன்னவர்கள் ஆகற்குரிய அமைடையார்களே அந்த வாழ்வியலை பின்பற்றினால் அந்த வான்தியல் பாடத்தை எடுத்துக் கொண்டால் அல்லாதும் நம்மை பிரியப்படுவார் அல்லாஹ நாம நேசிக்க வேண்டியதில்லை அல்லாஹுடைய நேச நமக்கு கிடைக்கும் பொல் இன் கொன் தொன் தலை கூனல்லா நீங்க அல்லாதவை பிரியப்பட்டார் நீங்கள் அல்லாகவே பிரியப்பட்டார் என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள் பின்பற்றனா என்ன கிடைக்கும் அல்லா உங்களை பிரியப்படுவான்

ஒரு சூழ்நிலைக்கு பின்னாடி நேசிக்கக்கூடியவர்கள் குழந்தைகள் அவர்களை விட வண்ணாசி அஜிம உலகத்திற்கக்கூடிய அத்துணையையும் விட மாணவியை நேசிக்கணும் சினிமா நேசிக்க கூடாது நேசிக்க கூடாது இதையெல்லாம் தாண்டி தொழில் துறைகளை நேசிக்க கூடாது நேசிக்கணும் இந்த நேசத்தை எல்லாம் விட நேசம் மாணவியின் மீது இருக்கணும் என்னுடைய நட மாணவியை போல இருக்கும் நபி எப்படி நடந்தாங்க என்னுடைய பேச்சு மாணவியை போல இருக்கும் இப்படி பேசினாங்க என்னுடைய செயல்பாடுகள் மாணவியை ஒத்து இருக்கும் மாணவியினுடைய வழிகாட்டுதல் இருக்கும் என் வீட்டு திருமணம் தான் இறப்பு நிகழ்ச்சி தான் மாணவியினுடைய வழிகாட்டுதலை மாட்டேன் என்று ஒவ்வொரு தர்மத்திலும் மாணவியை பின்பற்ற வேண்டும் மாணவியை வசிக்க வேண்டும் மாணவியை ருசிக்க வேண்டும் அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்துருள்வானாக உனமுடையும் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய சுவாசமும் ரசூல் செல்லவன் அவர்களாக இருப்பதற்கு அல்லாஹ் விரிவானாக அடன் காரணமாக சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய மா நபியனுடைய சபாணத்தை பெறக்கூடிய ஒரு நசீகை அல்லாஹ் நமக்கு வணங்குவானாக வா ஒரு தருவாரா